நண்பர்களுக்கு வணக்கம். 17 ஆகஸ்ட் 2024 இந்த ஆவணி மாத ராசி பலன் எப்படி இருக்குன்னு துலா ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் பொதுவாக துலா ராசிநாதன் சுக்கிரன் இல்லையா, அப்படி லக்ஸரியாக ஜாலியாக இருக்குன்னு கூடிய நண்பர்கள். துலா ராசிக்காரன் எல்லாமே நீட்டாக சாப்பிடணும், டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், மேக்கப் பண்ணிக்கணும், போகணும்னு நினைப்பான். பெரும்பாலும் துலா ராசினுடைய குணம் அதுதான். அந்த லக்னாதிபதி அந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கார். கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கிறீங்க. சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறது நல்ல நிலை அல்ல அப்படின்னாலும் கூட அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறாத ஒரு நிலை. ஏன்னா ராசிக்கு 8ல் குரு இருக்கார். 8ஆம் இடங்கிறது என்ன, 8 12 அப்படிங்கிறது தானே ஒரு பாக்கியத்தை நாங்கள் பேசுகிறோம். 8 12ங்கிறது ஊரை விட்டு போயிடுறது வெளியில். ஊரை விட்டு நீ ஏமாந்து போறியா, இல்லை கடன் பட்டுட்டு போறியா, இல்லை வேலைக்காக தொழிலுக்காக போறியான்னு ஒரு கேள்வி வரும் இல்லை. ஊரை விட்டு வரதான் வெளிநாட்டுக்கு போகிறான், என் பையன் வெளிநாட்டில் போய் ஒரு 2 லட்சம் சம்பாதிக்கிறான்னா அது பெற்றவங்களுக்கு பெருமையாக இருக்கும். ஊர்லேருந்து கடன் பட்டுட்டு ஊரை விட்டு ஓடிவிட்டானா அது பெற்றவங்களுக்கு ஒரு சிறுமையாக இருக்கும். அந்த பையன் சரியில்லைப்பா, ஒழுக்கங்கிட்டோம்பா அப்படின்னு ஒரு பேரை கொடுக்கக்கூடிய அமைப்பு இங்கே வந்துடும். அதனால் இந்த ராசி அமைப்பில் நல்ல வேளை ராசியை சனி பார்க்கல. ராசியை சனி பார்க்காதனால அந்த கடையிலேருந்து நீங்கிடுவீங்க நீங்கள். ரெண்டாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்கிறார். திருமணம் போன்ற விஷயங்களில் நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இப்போ உருவாகிட்டு இருக்கு. நீங்களாக விருப்பப்பட்ட பெண், அதான் நான் சொல்கிறது, அந்த வாலிப வயசில் இருக்கக்கூடியவங்க 20 வயசு 25 வயசில் இருக்கும் பெரும்பாலும் துளாராசிக்காரங்க எல்லாமே சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிடுவீங்க. சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி தசாபுத்தி சாதகமற்ற நிலையில் இருக்கும்போது அங்கே பாதிப்பு கூடுதலாக வந்துடும். அப்போ சமாளிக்க முடியாது. ஏன்னா வயசு ஒரு மெச்சூரிட்டி வேணும் இல்லை. கல்யாணங்கிறது வந்து அந்த பருவ வயசில் நடந்தாலும் கூட அந்த மெச்சூரிட்டி இருந்தால் தாங்க நீங்கள் அதை வச்சு காப்பாற்ற முடியுமா, பக்குவமாக அதை கிட்ட நடந்துக்க முடியுமா. அந்த பக்குவம்னு சொல்கிறது தான் மெச்சூரிட்டி, இங்கிலீஷில் சொல்கிறேன். அந்த மெச்சூரிட்டி பக்குவம் இருந்தால் தான் வரும். இல்லை அப்படின்னா அந்த பக்குவத்தை ஏற்படுத்துகிறவங்க பெரியவங்க கூட இருக்கணும். தனியாக போய் கீழே 20 வயசில் கல்யாணம் பண்ணிட்டு சமாளிப்பீங்கன்னா கண்டிப்பாக சமாளிக்க முடியாது. அந்த அமைப்பு இப்போ இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்தோடு சனியும் பார்க்குறார், குருவும் பார்க்குறாரு. சமாளிக்க முடியலன்னா போயிடுறீங்க. உங்கள் விருப்பப்படி ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் பார்த்தா சமாளிக்க முடியல, வேலை இல்லை, தொழில் இல்லை. அவங்க வீட்டில் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அந்த பொண்ணை உங்களோட வந்துடும். இல்லைன்னா உங்கள் வீட்லேயும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்குவீங்க. இப்படி வரும்போது நீங்கள் ஒத்தையே வருமானம் இல்லாத எப்படி சமாளிக்க முடியும்? அந்த அமைப்பு கூடுதலாக இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் இளைஞர்கள். ஆக 20 வயசில் உள்ளவர்கள் படிப்பில் மிகவும் கவனம் தேவையாக இருக்கும். ரெண்டாம் இடம்ங்கிறது அதையும் குறிக்கும். ஜோதிடத்தில் நான்காம் இடம்ங்கிறதும் படிப்பை குறிக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தபடியாக கல்வியை குறிக்கக்கூடிய புதன் சனியினுடைய பார்வையில் இருக்கார். கல்வி தடைப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே உண்டாகும். தொழில் வேலை வாய்ப்பில் இன்றைக்கி இருக்கக்கூடியவங்க திருமண அமைப்பை எதிர்பார்த்து காத்திருந்தவங்க திருமண தடையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு திருமண தடை எப்படி சார் ஏற்படுத்தும்? நல்ல கேள்வி தான். உங்களுக்கு 7ஆம் அதிபதி 8இல் மறைவி, ராசிக்கு 7ஆம் அதிபதி 8இல் மறைகிறார், செவ்வாய் மறைகிறார் இல்லையா? அந்த ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு இல்லையா? அப்போ திருமண தடை கண்டிப்பாக உண்டு. திருமணத்தில் ஆர்வம் உண்டு, ஆனால் நடக்கணும் இல்லை. நாம் போய் பார்ப்போம், பேசுவோம், பார்த்தா அப்புறம் அங்கிறது ஒரு பதில் வராது. இதை தான் நாங்கள் என்ன சொல்லி சொல்கிறோம், எல்லாமே கூடி வரும். பேச்சு பார்க்க எல்லாமே உனக்கு வசதி வாய்ப்பு இருக்கும், வீடு வசதி இருக்கும், தொழில் இருக்கும், மாதம் 2 லட்ச ரூபாய் சம்பாதிப்பா, கல்யாணம் நடக்காது. 30 ஆகும், 35 ஆகும், வருமானம் இருக்குது, பணம் இருக்குது, நடத்த முடியலையே.
அது வந்து நம்ம கையில் கிடையாது இல்லையா? அதனால் அந்த பாவகங்கள் சுபத்துவமாக இருந்தால் மட்டுமே, அந்த பாவகத்துக்கு குரு சுக்கிர தொடர்பு ஏற்பட்டால் மட்டுமே திருமண பாக்கியத்தை உடனடியாக தரும். ஆக அந்த பாவகம் இப்போ பாதிக்கப்பட்டிருக்குது. துளாராசிக்காரங்க எல்லாரும் நல்லாவும் இருக்கிறாங்க, கெட்டு போயும் இருக்கிறாங்க. ராசி பலன்கிறது பொதுவான பலன் தான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். 20% பேருக்கு தான் அது பொருந்தும்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். மற்றபடி ஏங்க அதை சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ராசி பலன் அமைப்பில் நான் ஏன் இதை சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு இது எல்லாமே பொதுவாக ராசி பலனுக்குள்ளே வராதுங்கிறது தான் உண்மை. அந்த பொதுவான பலன் அங்கே சொல்லி நாம் பண்ண முடியாது. அவரவர் தசாபுத்திக்கு ஏற்றாற் போல தான் ராசி உங்களுக்குனுடைய செயல், அந்த ராசியினுடைய அமைப்பு பலன் நடக்கும். அதனால் இப்போ இருக்கிற அமைப்புக்கு உங்களுக்கு இளம் மைதனருக்கு கல்வி மேம்படுறதுக்கு, கல்விக்குண்டான வளர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு, கல்விக்குண்டான நுணுக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, வெளியில் போய் படிக்கிறதுக்கு, வெளி மாநிலத்தில் போய் படிக்கிறதுக்கு இந்த அமைப்பெல்லாம் அங்கே கூடுதலாக ஏற்படுத்தும். கல்வியில் ஆக மொத்தம் தடை அங்கே இல்லை. ஆக திருமணத்தில் அங்கே தடை உண்டு. சரி, அடுத்தது என்ன? வேலைக்கு உண்டான முயற்சி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு உண்டான முயற்சியில் தடை உண்டு. வேலைக்கு உண்டான முயற்சியில் தடை இங்கே ஏற்படுத்தும் போது அந்த வேலையிலிருந்து நீங்கள் பணத்தை கட்டியோ இல்லை வேறு ஏதாவது செலவு பண்ணியோ வேலை வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. அந்த மாதிரி எண்ணம் உள்ளவர்களுக்கு பணம் கையை விட்டு போயிடும். இதில் வந்து இந்த ஜென்ம சனி, ஏழரை சனி, அந்த சனி, இந்த சனிலாம் நீங்கள் பார்க்க வேண்டியில்லை. அரசாங்க வேலை எதிர்பார்க்கணுன்னு முதல்ல சிம்மம் நல்லா இருக்குன்னு தான் நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கிறேன். அது எந்த ராசிக்காரனாக இருந்தாலும் சரி, சிம்மம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சிம்மத்தை தான் சனி பார்க்குறாரு இல்லையா? ரெண்டாம் இடத்தையும் சனி பார்க்குறாரு இல்லையா? சனி பார்க்கும்போது உன் பணம் உன் கையை விட்டு ஏமாற்றி பிடிங்கிட்டு போயிடுவான். நல்லா பேசி ஏமாற்றிடுவான். எல்லாருமே ஆசைப்படுறது எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா பரவாயில்ல, பிள்ளை பெற்றவங்களும் அதான் ஆசைப்படுறாங்க. எங்கள் வேலைக்காரனாக இருந்தால் நான் பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி. வேலைக்காரனாக இருந்தால் பொண்ணு கொடுப்பேன்னு சொல்கிறதெல்லாம் சரி, அவன் நல்லா வச்சிருப்பானா, நல்லா பொண்ணு பிழைக்குமா, அவன் பொண்ணு போய் பிழைக்குமா, இல்லை அவன் பொண்ணு அங்கே இருந்து பிழைக்குமா, அவனை ஏமாற்றிட்டு வருமா, இது யாருக்கு தெரியும்? உன் புள்ள ஒஸ்திங்கிற மாதிரிலாம் இங்கே பேசக்கூடாதுங்கிறது தான் ஒன்று. பிள்ளை பெற்றவங்க எல்லாம் தன் பிள்ளை பெருமையாக பேசிக்கிறீங்க, அது ரொம்ப சங்கடமான விஷயம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நிறைய விஷயங்கள்ல எத்தனை பிள்ளைங்க 20 வயசு 21 வயசில் விவாகரத்தாய் வந்ததெல்லாம் நீங்களே தான் வீடியோவில் போடுறீங்க, நாங்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அதெல்லாம் ஏன் நடக்குது? அந்த எண்ணங்கள், சிந்தனைகள், மாறுபட்ட சிந்தனைகள், மாறுபட்ட கருத்துக்கள்லாம் எதனால் வருது? இது ஏன் யோசிக்கிறது இல்லை நீங்கள் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல வர்றோம். அப்போது துலாம் என்றாலே ஒரு சரம். சரம் என்றாலே அதிகமாக கூடுதலாக நம்மளை சிந்திக்க தோன்றது மட்டும் இல்லை, எனக்கே எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன். இந்த ராசிகள்லாம் 4 ராசி நம்மளை மீறின ராசின்னு வருங்க. மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த 4 ராசிக்காரனுமே வந்து எந்த பேச்சுக்கும் ஓரளவுக்கு கட்டுப்படாமையே போயிட்டு இருப்பாங்க. அதுலேயும் பாவகிரகம் லக்னத்தை ராசியோட தொடர்பு கொண்ட பேச்சே கேட்கறதில்ல. அது அவன் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்க பேச்சை கேட்காது, அப்பா பேச்சை கேட்காது. அப்போ அதுவாக டிசைட் பண்ணுது, அதுவாக முடிவெடுக்குது. அதனால தான் இந்த அமைப்பில் இந்த மாதத்தில் ரெண்டாம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்கிற ஒரு காரணத்தினால சனி பார்த்தாலே அங்கே கெட்டு போயிடும் காரியமெல்லாம். வேலைக்கு போகிற புள்ள கூட வேலையை விட்டு நின்றுக்கும், பையனாக இருந்தாலும் வேலையை விட்டு நிற்பான். அதுக்கப்புறம் இவன் யாரோ பொண்ணை பார்க்குறதும் இல்லை பொண்ணு வந்து ஒரு பையனை செலக்ட் பண்ணிவிட்டு வாழ்க்கை அமைச்சிக்கலாம், நான் அவனோட இருந்துக்கலாம்னு சொல்லி அவங்களா முடிவெடுத்து போய் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் திரும்ப பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படுத்துகிறோம். அதனால தான் நாங்கள் முழுக்க முழுக்க சொல்கிறது, ராசி பலன் நிகழ்ச்சியிலையும் சரி மற்ற நிகழ்ச்சியிலையும் சரி, உங்களுக்கு ராகு கேது தோஷத்தை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். செவ்வாய் தோஷம் கலசர தோஷம்னு பார்க்க வேண்டாம். எதை எதோடு தொடர்பு படுத்தி பார்க்கணுங்கிறத வச்சு திருமண வாழ்க்கையை ரொம்ப செழிப்பாக ஒரு நல்ல ஜோசியரை வச்சு அணுகி பார்த்து வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கணும். வாழ்க்கையை எப்போங்க ஜாதகத்தை தூக்குறீங்க? நேரம் கெடுது. எப்போ நேரம் கெடும்? ஒரு பிள்ளைங்க பெற்றவனுடைய பிள்ளைங்க தப்பு செய்யும்போது நேரம் கெடுதுன்னு அப்புறம் ஜாதகத்தை தூக்குவேன். இல்லை வாழ்க்கையே அமையலை, அந்த பிள்ளைக்கு 30 வயசு ஆகிடுச்சு, 32 வயசு ஆகிடுச்சு, அப்போ ஜாதகத்தை தூக்குவீங்க. பையனுக்கானாலும் ஜாதகத்தை தூக்குவீங்க. பணம் மட்டும் இருந்துட்டா அவன் விஷயத்தை நடத்த முடியுமா என்ன? எவ்வளோ வேணுமாலும் நீ பணம் வச்சுக்கிட்டு பங்களா சொத்து காடுன்னு வச்சுக்கிட்டு பிள்ளை கல்யாணம் பண்ணி பார்க்கலாம், உன் சாமர்த்தியத்தெல்லாம் அதில் காட்டு பார்க்கலாம், முடியாது. அப்போ கிரகங்கள் தான் ஆளுமை செய்யுது. ஒருத்தனுடைய வாழ்க்கையை அமைக்கிறதும் ஒருத்தனுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதும் கிரகங்கள் தான். ஆக ஜோதிடம் 100% சயின்ஸுன்னு சொல்ல வரோம், அது உண்மைன்னு சொல்ல வரோம். இப்போ நடக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு எல்லாமே 8ல் குரு இருக்குது. 8ல் குரு இருக்கும்போது நீங்கள் வெளில சம்பாதிக்கிற அமைப்பில் தடங்கள் இல்லை. திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக தடங்கள் உண்டு. வேலையில் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வேலை தொழில் அமைப்பில் குடும்பம் பிரிகிற அமைப்பு அங்கே கண்டிப்பாக உண்டு. அரசாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சஸ்பெண்ட் ஆகி வெளியே வருவீங்க. ஏன் அப்படின்னா அந்த பாதிப்புங்கிறது எங்கே கொடுக்குங்கிறத வச்சு தான் நாங்கள் பார்த்து அந்த ராசி பலனை சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ராசியில் 1 கோடி பேர் இருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20% பேர் தான் நல்லா இருப்பீங்க. மற்றவங்கெல்லாம் பாதிப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பாதிப்பில் இருக்கிறாங்கிறதான உண்மை. யார் இப்போ எல்லாமே ஏழை நாடு, ஏழைகள் ஏழைகள்னே இங்கே உங்க அரசியல்வாதிங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நாட்டில் இருக்கிற பிரதமர் முத கொண்டு அந்த வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு ஏழைங்கள்லாம் பணக்காரன் ஆகிறது? பணக்காரன்லாம் நம்ம ஆக முடியாது. நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும். அந்த நிம்மதியாக அவன் நிம்மதி எங்கேருந்து கிடைக்கும்? சாதாரண ஒரு மனிதனுக்கு தேவையானது உணவு, உடை, இருக்க இடம். இது இருந்தால் கண்டிப்பாக நிம்மதி உண்டு. அப்போ அந்த நிம்மதியை கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து பெறுறதுக்கு உண்டான அமைப்பு நல்ல மனைவி அமையணும், நல்ல வேலை அமையணும், நல்ல கல்வி அமையணும். இது அமைப்பில் தடைகள் வரக்கூடாது. அந்த வாலிப வயசில் வந்துடுச்சுன்னா வாழ்க்கை கெட்டு போயிடுங்கிறது தான். இப்போ 20 வயசில் படிப்பு தடையாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை படித்து வர்றது ரொம்ப சிரமம்னு சொல்ல வரோம். நம்ம சில பேர் அதை மீறி வர்றாங்கன்னா அந்த ராசி அதிபதி வலுவாக இருப்பார். எனக்கு எவ்வளோ சிக்கல் வந்து நான் படித்தேன். சில வீட்டில் அப்பா அம்மா வந்து ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுறாங்க, இல்லை உயிரோடு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைங்க கூட படித்து அந்த மனநிலையிலேருந்து மேண்டு வெளியே வந்து படித்து ஒரு நல்ல தொழில் அமைப்புக்கு வேலைக்கு போனதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஆக பாதிப்பு இருக்குது, அதை சரி செய்கிற அமைப்பு இருக்கான்னா சரி செய்கிற அமைப்பு இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வரேன். அதனால் குடும்ப பிரிவு இந்த சந்திக்கக்கூடிய நண்பர்கள், இளைஞர்கள், வயதானவர்கள், தான் இடம் வாங்கணும் வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க வீட்டில் தடை, அந்த வீடு கட்டுற அமைப்பில் தடை ஏற்படும். வீடு வாங்கினீங்கன்னா அந்த வீட்டில் ரெக்கார்டில் சிக்கல் வந்துடும். ஒரு நிலத்தை வாங்கலாம்னு நினச்சி நீங்கள் போவீங்க, அந்த நிலத்து மூலியமாக சிக்கல் வந்துடும். ஒரு வேலைக்கு பணம் கட்டலான்னு போவீங்க, அந்த பணத்து அந்த வேலைக்கு போய் பணம் கட்டிடுவீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காது, அந்த பணத்தையும் வாங்க முடியாது. இப்படி அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசையை எல்லாமே கெடுத்து விட்டு உங்களை நஷ்டப்படுத்துகிற அமைப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் இதை நம்ம சொல்ல, துலா ராசி நேர் 8ல் வந்து குருவும் செவ்வாயும், அதாவது 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி இருக்கிறாரு. வெளியில் தூர இடங்களுக்கு போய் தொழில் பண்ணி சம்பாதிக்கிறவங்க நல்லா